போராட்டங்களை நாங்களும் நடத்துவோங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நீங்க வந்து இந்த விஷயத்தை வந்து அசால்ட்டா இருந்துட்டீங்கன்னா எதிர்ப்புகளை வந்து தொடர்ச்சியா தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கணும். பல்வேறு அமைப்புகளை போய் ஒரு குழு நீங்க ஃபார்ம் பண்ணணும். இந்த ஏர்போர்ட் நீங்க வரப்போகுதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு க- கண்டிப்பா வரப்போகுதுங்கிற ஒரு இது தெரிஞ்சிருச்சுங்கிறதுனால தான் இப்ப நம்ம உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு குழு போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நபர்கள் கொண்ட ஒரு குழு அமைச்சு அனைத்து அரசியல் கட்சிகள் தலைவர்களிடமும் இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் அவங்க சார்பா எதிர்ப்பு போராட்டங்கள் நடத்துவதற்கு உத்தரவாதம் வாங்கி எதிர்ப்பு போராட்டங்களை தினந்தோறும் நடத்த வேண்டும். உயர்நீதிமன்றத்திலையும் இது சம்பந்தமாக உடனடியாக நம்ம கிராமத்தின் சார்பாக கிராம தலைவர்கள் இல்ல ஊர் முக்கியஸ்தர்கள் இல்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்களை வச்சு எந்த வகையில நம்முடைய வாழ்வாதாரம் பாதிக்குதுங்கிறத கொண்டு நம்ம வழக்கு தொடரலாம். ஏன்னா நமக்கு முறையான இன்னும் இந்த பகுதி தான் அறிவிக்காததுனால அதை நம்ம இப்போதைக்கு கையில எடுக்க வேணாம். இல்ல அதுலயே ஒரு வழிவகைகள் இருக்கு. நம்ம முன்கூட்டியே வழக்கு தொடர்றதுனால அரசாங்கம் வந்து பதில் சொல்லுவாங்க, இந்த இடம் எடுக்க போறோம் இல்லைங்கிறத சொல்ல சொல்லுவாங்க. அப்ப அந்த வந்து நம்ம அதை உறுதிப்படுத்தவும் முடியும். அதனால முன்கூட்டியே கூட இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்து இதுக்கு ஒரு தீர்வு காணலாம். அதுக்கு உண்டான அனைத்து சட்ட உதவிகளையும் சீனியர் கவுன்சில் என்கேஜ் பண்றது, எல்லா செலவையும் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்து சார்பா நாங்க செஞ்சு தரோம் உங்களுக்கு. ஆகவே நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்து உங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னா உங்களை மீறி எனக்கு தெரிஞ்சு இந்த பகுதியில் ஏர்போர்ட் வர்றதுக்கு வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னா இவ்வளவு பெரிய மக்கள் தொகை வந்து பன்னெண்டு கிராமத்தை காலி பண்ணிட்டு அவ்வளவு ஈஸியா ஏர்போர்ட் உள்ள வர முடியாது. நீங்க அதை கோரிக்கையை நாமளும் வைப்போம். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல எவ்வளவோ நிலங்கள் இருக்கு. அந்த நிலங்கள் மண்ணு சரியில்லை அப்படின்னா அதை சரி பண்ணிக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய வேலை, அது மக்களோட வேலை கிடையாது. இன்னைக்கு கடலுக்குள்ள வந்து புதிய பாலம் கட்டுறாங்கன்னா அது கடலுக்குள்ள பாலம் கட்டும் போது இருக்க மண்ணோட மண்ணை பிளான் பண்ணி காங்கிரீட் இன்னைக்கு எவ்வளவோ காங்கிரீட்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் பண்ணி சரி பண்ணி ஏர்போர்ட்டை உருவாக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தோட கடமையை தவிர மக்கள்.